தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா மார்ச் 14 முதல்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தமிழ்நாடு அரசின் 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்பட இருக்க நிலையில முதலமைச்சர் MK Stalin வெளியிட்ட பட்ஜெட்டுக்கான லோகோல ரூபாய்க்கான தனி குறியீடு பயன்படுத்தப்படாம ரூங்கிற தமிழ் எழுத்து மாற்றி அமைக்கப்பட்டது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தி பேசுபொருளா மாறியிருக்கு. தமிழ்நாடு அரசின் 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்பட இருக்கு. தமிழ்நாடு பட்ஜெட் லட்சணையில மத்திய அரசின் ரூபாய் குறியீட்டை மாற்றி ரூங்கிற தமிழ் எழுத்தோட தமிழக முதலமைச்சர் MK Stalin லோகோவை வெளியிட்டாரு. ரூபாய் குறியீடு பயன்பாட்டுக்கு வந்த பிறகு அதுவே பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில இந்த ஆண்டு பட்ஜெட்ல ரூ அப்படிங்கிற எழுத்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு சட்டசபையில இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் கடந்த ஜனவரி 6ஆம் தேதி ஆளுநர் உரையோட தொடங்கி முடிஞ்சது. இந்த நிலையில சட்டசபையோட அடுத்த கூட்டத்தொடர் நாளை தொடங்க இருக்கு. அதன்படி சட்டசபையில காலை 9:30 மணிக்கு 2025-26 ஆண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய இருக்காரு. இந்த நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin இந்திய ரூபாயோட குறியீட்டுக்கு பதிலா ரூங்கிற லட்சணையை பயன்படுத்தி பதிவிட்டார். முதலமைச்சரோட பதிவுல எல்லாருக்கும் எல்லாம்ங்கிற வாசகத்தோட சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் தமிழ்நாட்டின் பரவலான வளர்ச்சியை உறுதி செய்திட அப்படின்னு குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் லோகோவை வெளியிட்டாரு. மத்திய அரசோட மும்மொழி கொள்கை, கல்விக்கு நிதி வழங்காதது உள்ளிட்ட சர்ச்சைகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு பட்ஜெட் லோகோல தேவநாகரி எழுத்தை மையமா கொண்டு உருவாக்கப்பட்ட ரூபாய்க்கான தனி குறியீட்டுக்கு பதிலா ரூங்கிற தமிழ் எழுத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு 2025-26 ஆண்டுக்கான பட்ஜெட் லோகோவை உருவாக்கி இருந்ததுதான் இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. சுதந்திரம் பெறதுக்கு முன்னாடியே இந்தியால ரூபாய் அதிகாரப்பூர்வமான பணமா அறிவிக்கப்பட்டது. இந்திய ரூபாய்க்குன்னு தனி குறியீடு கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த புதிய குறியீட்டை வடிவமைத்தவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவரும் IIT தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தில் பணியாற்றி வருபவருமான Udhayakumar. Dollar, euro, yen, pound போன்றவற்றுக்கு தனி அடையாள சின்னம் இருக்கு. அந்த வரிசையில இந்திய ரூபாயும் சேர்ந்தது. இந்திய ரூபாய்க்கான தனி சின்னத்தை தமிழகத்தைச் சேர்ந்த udhayakumar வடிவமைத்த நிலையில மத்திய அரசு அதுக்கு ஒப்புதலும் கொடுத்து அரசு பயன்பாட்டிலையும் சேர்த்தது. ரூபாய்க்கான புதிய குறியீடு 2010ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதியன்று இந்திய அரசால பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிய குறியீடு தேவநாகரி எழுத்தான RA மற்றும் ரோமன் எழுத்தான R ஆகியவற்றின் கலவையா உருவாக்கப்பட்டது. RS அல்லது INR அப்படின்னு இந்திய ரூபாய் குறிப்பிடப்பட்டு வந்த நிலையில தற்போது ரூபாய்க்கான தனி குறியீடா 2010ஆம் ஆண்டு முதல் இது பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த அடையாள சின்னத்துக்கு மேற்பகுதியில் இருக்கக்கூடிய 2 கோடுகள் தேசிய கொடியையும் சமம் அப்படிங்கிற அடையாளத்தையும் குறிக்கிறதா சொல்லப்படுது. ரூபாய்க்கான குறியீட்டுக்காக ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்ற போட்டியில கடைசியா 5 குறியீடுகளை நிபுணர் குழு தேர்வு பண்ணுச்சு. அதுல இறுதியா தமிழ்நாட்டை சேர்ந்த உதயகுமாருடைய குறியீடு புதிய குறியீடா தேர்வு செய்யப்பட்டது. இதற்காக உதயகுமாருக்கு 2.5 லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டையை சேர்ந்தவர் udhayakumar. இவருடைய தந்தை தர்மலிங்கம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர். திமுகவை சேர்ந்தவர். தாயார் ஜெயலட்சுமி. இவங்களுடைய சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே இருக்கக்கூடிய மரூர். உதயகுமாருக்கு ஓவியம் வரையறதுல மிகுந்த ஆர்வம் உண்டுன்னு சொல்லப்படுது. ஓவியத்துக்காக பல பரிசுகளையும் வெற்றி பெற்றிருக்காரா. சென்னை வளசரவாக்கத்துல +2 வரைக்கும் படிச்ச udhayakumar பின்னர் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்சு பிஆர் பட்டமும் பெற்றாரு. பிஆர் படிப்புல மாநிலத்திலேயே முதல் மாணவராகவும் தேர்வாகியிருக்காரு. அதன் பிறகு மும்பை ஐஐடியில மேற்படிப்பு படிச்ச அவரு அங்கு PhD ஆய்வையும் முடிச்சு பட்டம் பெற்றாரு. அதை தொடர்ந்து கவுஹாத்தி ஐஐடியில வடிவமைப்பியல் துறையில பேராசிரியரா பணியாற்றி வராரு. இப்படி ஒரு தமிழரால உருவாக்கப்பட்ட ரூபாய்க்கான தனி குறியீட்டை தமிழ்நாடு அரசு மாற்றி அமைச்சது மிகப்பெரிய தப்புன்னு எதிர்க்கட்சிகள், குறிப்பா பாஜக தரப்புல குற்றம் சாட்டப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா நாணயத்துக்கான தனி அடையாள குறியீட்டை உருவாக்கிய தமிழரான udhayakumar செய்தி ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில தமிழ்நாடு அரசு நாணயத்துக்கான அடையாள குறியீட்டை பயன்படுத்தாததற்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு, தமிழ்நாடு அரசு குறியீட்டை பயன்படுத்தாதது தொடர்பா எனக்கு எந்த விதமான வருத்தமோ கவலையோ இல்லைன்னு சொல்லி இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா மார்ச் 14 முதல்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.